ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டிடிஎஃப் வின்னர் ரயான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வின் பண்ணது அவன் தான். பட் இவ்வளோ பிச்சை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுச்சு. ஸோ இந்த டாஸ்க்கும் வந்து கால் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவனும் வந்து டாஸ்க் விளாடல, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு தான் வந்து இறுதி, யார் வந்து ஜெயிக்கிறாலோ அவன் தான் டிக்கெட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ கன்ஃபார்மாக ரயான் தான் நல்ல லீடிங்கில் இருக்கான். அவன் தோத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் லீடிங்கு. ஸோ அவன் ஜெயிச்சிருந்தாலும் ஓகே, தோத்தாலும் ஓகே, எப்படின்னு தோக்க மாட்டான். ஏன்னா எல்லா கால்லையும் விழுந்து என்கிட்ட வராதிங்க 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 என்கிட்ட வந்துடாதீங்க ஆ நோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆடிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தான் ஒரு கேடுகட்டதனமான ஒரு கேமு. அதை புரிந்து கொள்ளும் அறிவும் அனுபவமும் அவனுக்கு வந்து இல்லை. ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க பிளேயரை டார்கெட் பண்ணால் அவன் பெருமையாக நினச்சிக்கணுமே தவிர அதை மக்கள் பார்த்துப்பான். ஸ்ட்ராங்காக இருக்கும்போது டார்கெட் பண்ணி அடிக்கும் பொழுது மக்கள் வந்து பார்த்துப்பாங்க, என்னடா அவன் இப்படி ஆடுறாங்க ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்கள் கவலைப்பட்டிருக்க கூடாது ராயன். உங்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு கிடந்தது எல்லாமே இந்த ரயான் அப்படின்ற ஒருத்தன் தான் ஒற்றை காரணம், வேறு எவனுமே கிடையாது. இவனால் வந்த ஒரு வினை, இவன் கேமை ஸ்பாயில் பண்ணதுனால தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கிடந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் பற்றி பார்ப்போம். சரியா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப், வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இன்னைக்கு என்ன எபிசோடில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டாக்ஸிக் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த அளவுக்கு டாக்ஸிக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் இந்த அன்புக்கரசின்னு ஒருத்தி மாறினாங்கல்ல, ஒரு டாஸ்க் வந்து டிசைன் பண்ணுற ஒரு ஆள், அந்த ஆள் மாறினதுலேருந்து இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப டாக்ஸிக் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் இருந்ததே பரவாயில்ல போல அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. ஏன்னா டாஸ்க் கொடுக்குறப்ப எல்லா இடமும் இந்த அளவுக்கு எவனுக்குமே எந்த சீசன்லேயும் வந்து அடிபட்டது கிடையாது. அடிக்கிறாங்க, கீழே விழுறாங்க, போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க, கையில் அடிபட்டிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் இவ்வளோ ரிப்பீட்டேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சீசன்லேயும் அட்மிட் ஆனது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே இல்லை. இந்த சீசன் வந்து ஒரு புது சீசனாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க ஆடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓரளவுக்கு டஃப்பான பிளேயர்ஸ் அப்படின்றதுனால அவங்களுடைய பங்களிப்பும் வந்து நல்லா இருக்குது. பட் டாஸ்க்கை பேசிக்கிட்டே நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீணடிக்கிறாங்க. இந்த மாதிரி இறங்கி விளையாண்டா அது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி வந்து ஆயிடுது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டாஸ்க் தான். முதல் வந்து அந்த பாலை உருட்டி விடுறது, இது ஒன்று. அப்புறம் ஃபோன் டாஸ்கில் ஒரே ஒரு ஃபோன் தான், அது ரயானுக்காக வச்சப்பட்ட டாஸ்க் மாதிரியே இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப கேடுகட்ட ஒரு ஷோ ஆகிடுச்சு. சரி, அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மை கட்டிட்டு அவங்க பாட்டு ஆடிட்டு இருந்தாங்களே, இது ஒன்று, மூணு டாஸ்க் தான். இது நடுவில் ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் நல்ல சண்டை. ஓகே, நடுவில் வந்து சின்ன சண்டை வந்துருச்சு. ரயான் வந்து நான் தான் பெரிய பிளேயர், என்ன வராதிங்க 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 அப்படின்னு சொல்லிட்டே மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பாயிண்ட் வச்சு எடுத்து நீ வந்து இதாயிரலாம் அப்படின்ற மாதிரி தான். இப்படி அழுது புலம்பி ஒரு ஜெயிக்கிறதுக்கு நீ மனசார நின்று ஆடி ஜெயிச்சிருந்தாலே உனக்கு வந்து அதிகமான ஓட்டு வந்து விழுந்திருக்கும் அப்படிங்கிறது தான். தம்பி டிக்கெட்டு ஃபினாலே ஒரு மேட்ரு தான் தம்பி, ஆனால் மக்களுடைய ஓட்டு தான் ரொம்ப மேட்ரு. அதை புரிஞ்சிக்காமல் நீ வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்க, ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கு ரயான் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லணும். சரி, அந்த உருட்டி விடுற டாஸ்க் மொதல் வருது. அதில் யார் பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவுக்கு செம லக்கு, 9 பாயிண்ட். சும்மா அவங்களும் வந்து 3 பாயிண்ட் அடிச்சிடுறாங்க அந்த உருட்டி விட்டு. அது போக அவங்க வந்து ஜாக்லினோட 6 பாயிண்ட் எடுத்துறாங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் சிங்கிளாக இருக்காங்க, சௌந்தர்யா மட்டும், மிச்சம் எல்லாம் விழுந்துருச்சு. எப்படின்னா அந்த பின்லேருந்து கீழே விழுந்தது எல்லாமே அவுட்டு, நிற்கிறவனுக்கு பாயிண்ட்டை வந்து பங்கெடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தன் விட்டான்னா அடிச்சிட்டானா கிடையாது. ஸோ யார் யார் விட்டாங்க பார்த்தீங்கன்னா பவித்ரா விட்டாங்க, ஜாக்லின் விட்டாங்க, அருண் பிரசாத் விட்டாங்க, விஷால் விட்டாங்க. மிச்சம் எல்லாருமே போட்டு பொழந்துட்டாங்க. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் வந்து சமதளமே பாயிண்ட் வந்து எல்லாரும் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன ஃபைட்டு முத்துவுக்கு அப்புறம் வந்து ரயானுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ரயானுக்கும். எதை பற்றினா அவன் வந்து முத்துக்குமரன் மாதிரி பேசுகிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள். அவன் வந்து இந்த டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் லக்கு ஃபேவர்னு சொல்லி பவித்ரா ரொம்ப புலம்பிகிட்டு இருக்கிறப்ப அவன் சொல்கிறான், சரி எதுக்கு லக்குக்குன்ற, போய் அடிச்சிருந்தா கூட உனக்கு பாயிண்ட் தானே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இல்லை அடிச்சிருந்தாலும் அடுத்து வர இன்னொருத்தன் அடிச்சுட்டாகணும், பவி போட்ட நின்றுச்சுன்னா அதை பாயிண்ட் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா, கீழே விழுந்துட்டா பாயிண்ட் கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ரயான் என்ன சொல்கிறான், எப்பட்றா டிடிஎஃப்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லாருமே சமப்படுத்தி விளாட்லாம்னு சொல்லி முத்துக்குமரன் பாயிண்ட் வைக்கிறார். அது கரெக்டு தான், நான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டு தாங்க. ஏன்னா ஒருத்தன் மட்டும் போயிட்டே இருந்தான்னா அவன் எஃபர்ட்டில் தான் போகிறான், ரைட்டு. பட் இந்த டிடிஎஃப் எஃபர்ட்டே இல்லையே, எல்லாம் பாயிண்ட்டுக்கு பிச்சை இடத்துல போயிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன் கேட்குறான் அந்த மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு ஈக்குவலாக இப்போ 5 பாயிண்ட் வந்துட்டாங்கன்னா நமக்கும் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக இருக்கணும். அதை எப்படி திருப்பிட்டான் அப்படின்னா, இப்போ விஷாலு ராணுவ பண்ணதை ஹீரோய்க்குன்னா அப்போ இவனும் அந்த ஹீரோ ட்ரை பண்ணுறானா அப்படின்ற மாதிரி திருப்பிட்டு இருக்கான். தேவையில்லாத ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. முத்து சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் அக்செப்டபிள் இல்லை தான், நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் இது ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக்குங்க. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதை விட்டுட்டு அவன் இப்படி மாற்றி பேசுகிறான், இது பண்ணுறான் அது பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டான். இது போதுமான அளவு தெரியும், மக்களுக்கும் பார்த்துட்டாங்க. முத்துக்குமரன் சில இடங்களில் பல இடங்களில் மாற்றி பேசுகிறார் அப்படிங்கிறது மக்களுக்கும் புரிஞ்சிருச்சு. நீ திருப்பி திருப்பி அதை வந்து பேசுகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அப்போ நீயும் அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கடா, அப்போ நீயும் முத்துக்குமரன் மாதிரி தான் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்க அவனை அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து பதிவாகும். அதை நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க. ப்ளஸ் அதை கரெக்டாக பண்ணாலும் பரவாயில்ல, முத்துக்குமரன் கரெக்டாக பேசும்போது நீ தப்பாக அவனை பற்றி ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப அது இரிட்டேட் ஆகுது இல்லை. முத்துக்குமரன் நாங்கள் விளையாட்டாக சொன்ன ஒரு விஷயம் தாங்க, சரியா? நம்ம ஹீரோயிக்காக அது வந்து இருக்கும், நம்ம ஹீரோயிக்காக தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு கன்சர்ன் தான் அது. அதை போய் எப்படியோ திருப்பி விட்டு அப்புறம் சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணி முத்துக்குமரனுக்கு நீங்கள் முத்துக்குமரன் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப கெடுகட்டதனமாக இருந்துச்சு. அடுத்து இது முடிஞ்சோடனே கலர் கோழி மண்டேன் ஆகிட்டான். நம்ம மஞ்சரிக்கு அறிவில்லை. இந்த வாரம் அவன் எலிமினேட் ஆகிறதுக்கு மெயினான காரணமே ரயானுக்கு அவ போட்ட 2 பாயிண்ட் தான். அதை ஒழுங்காக கிராப் பண்ணி அவனை அவுட் ஆக்கி விட்டுருந்தானா அவனுக்கு இந்த 2 பாயிண்ட் கிடச்சிருக்காது, 13 தான் இருந்திருப்பான். யார் வின் பண்ணுறானோ அவன் வந்து ஜெயிச்சுட்டு போயிருப்பான். அடுத்து இந்த ஒரு பேசிக் புரிதலே இந்த கண்டஸ்டன்ஸுக்கு யாருமே இல்லை, எல்லாம் மக்கு கண்டஸ்டன்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஃபோன் எடுத்துட்டு ரயானா கலர் கோழி மண்ணே அவனும் அடிச்சிட்டான், முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து இந்த ப்ரோ சண்டை, ப்ரோன்னு ஒன்று வந்து சொல்லிட்டா போல, ஜாக்லின். இவன் ஜாக்லின் என்னன்னாலும் சொல்கிறான், சிரித்தோடனே அவன் ட்ரிகர் ஆகிறான். அவன் சிரித்தோடனே இந்த மாதிரிங்க அந்த ட்ரம் டாஸ்கில் வந்து முதல் சௌந்தர்யா வெளியேற்றிடுறாங்க. அடுத்து விளையாடும் பொழுது இவனை தான் டார்கெட் பண்ணுவான், இவன் தான் பாயிண்ட் அதிகமாக இருக்குது. அந்த புரிதல் கூட இவனுக்கு இல்லை. வாங்கடா வாங்கடா, 6 பேர் வரீங்களா வாங்கடா, ஏ வாங்கடா வாங்கடா, 3 பேர் வரீங்களா வாங்கடா, ஏ வாங்கடா வாங்கடா, 2 பேர் வரீங்களா வாங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாம் என்னடா வரதானே செய்வாங்க ஒன்று அடிக்கிறதுக்கு, அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லையா? அப்போ ஜாக்லின் வந்து சிரிச்சிட்டு இருந்தான். அவர் மாதிரி என்னடா அப்படின்னோடனே கண்ணாடியை பாரு மூஞ்சில அப்படின்னு நான் ஏகப்பட்ட விஷயம் பேசினான். அதுக்கடுத்து வந்து கேட்டான், அந்த மாதிரி சாரி நான் தப்பாக பேசினா மன்னிச்சிக்கோ அப்படின்னோடனே, என்ன ப்ரோ பாட்டுங்க ப்ரோ, நாங்கள் பேசுகிறப்ப நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னோடனே அவனுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ நீங்கள் பேசுகிறப்ப நான் வரது இல்லையா, முத்து எதுக்கு வந்தப்போ முத்து நீ கேட்கல அப்படின்னு. ஏன்னா முத்து முத்து முத்துன்னு கிடக்க விட்டு தோட அவனே ஓரமாக இருக்காரு. இவனுக்கு அதாவது முத்து எதுக்கு வந்தான் அப்படின்னா இவன் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணணும்ல, அப்போ வரேன் அவன் அதை யூஸ் பண்ணி தானே கேம் ஆடுறான் முத்துக்குமரனும். அவன் அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணால் உனக்கு என்ன பிரச்சனை, அவன் கேம் ஆடுறான், நீயே கேம் ஆடும்போது அப்போ அவன் கேம் ஆடக்கூடாதா முதேவி அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அங்கே வந்து அடித்து விளையாடுறாங்க. விளையாண்டு ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க அருண், மஞ்சரி, விஷால் எல்லாம் விழுந்து, விஷாலுக்கு இங்கே அந்த ஒரு அடி பின்னாடி மண்டையில் எம்ஆர்ஐலாம் எடுத்து பார்த்துருக்காங்க. நம்ம அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வீங்கி இருந்துச்சு, அதை ஐஸ் வச்சுட்டு இருந்தார். ஸோ எல்லாத்துக்கும் அடிபட்டுருச்சு. டாஸ்க் பார்த்தார் பிக் பாஸ், அட போங்கடா உங்களுக்கு டாஸ்க் ஒன்று தான் கேடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் ஓ படு அப்படின்ட்டாங்க. முடிஞ்சுச்சு, டாஸ்க் க்ளோஸ் பண்ணி விட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ அஃபீஷியல் நமக்கு வந்து கையில் வந்துருச்சு. ஸோ ரணவ் முதல் இடத்தில் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு, சரிங்களா? இரண்டாம் இடத்தில் தீபக், ராணவ் முதலிடம், இரண்டாவது இடம் தீபக் இருக்காரு. மூன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்குலின் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ முதல் இடத்துல இருந்த ஜாக்குலின் இப்போ சரிந்து விட்டார்கள். என்ன காரணம் அப்படின்னா முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து தீபக் ஓட்டு போடுறாங்கிறது கிளியராக தெரியுது. ரயான் வந்து நாலாவது இடத்துல இருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது எனக்கு. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ரயான் நாலாவது இடம், நாலாவது இடத்துக்கு வந்துட்டான். அப்படிங்கிறப்ப அவன் இந்த வாரம் டிக்கெட் ஃபினால் எடுத்துட்டான், அவனுக்கு இனிமேல் எந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ மஞ்சரி முடிஞ்சு விட்டது. ஸோ மஞ்சரியும் அருணும் வந்து இந்த வாரம் வெளியேறுவார்களா? ஏன்னா அவங்க தான் ரெண்டு பேரும் ரொம்ப லோவாக ஓட்டுருக்கு, பவித்ராவும் லோவாக ஓட்டுருக்கு. ஸோ யார் வெளியே போவாங்க? ஏன்னா நீங்கள் கவனிச்சிங்கன்னா இங்கே பியூட்டியை மஞ்சரிக்கு 65, ஃபஸ்ட் இடத்துக்கே 91 தான். அன்அஃபிஷியலில் சொல்கிறேன், அஃபிஷியல் சொல்ல, அன்அஃபிஷியல் நமக்கு டேட்டா தெரியாது. அன்அஃபிஷியலில் பாருங்கள், மஞ்சரி 10, தீபக்கு 14% எவ்வளோ தான், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. யாருனாலும் வெளியே போகலாம், யாருனாலும் டைட்டில் வின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ முத்து நாமினேஷன்ஸ்குள்ளே வந்தால் தான் தெரியும். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.